திருவருட் செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை.
அறமனையா மகிமையா.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே.
அடே ஆ, என்ன
கருணை சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயர் வேணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
கருணை
சரஸ்வதி.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழ மூன்றிலும் இகபர சுகமில் எண்ணங்கள் வாழ்விடும்.
அயன் திருநாவிலும்
ஆ
அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
இருந்திருப்பவனே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பார்வத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பார்வத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்த மாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பனதவா முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒரு கை முகன் தம்பியே உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை புராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தால் காஞ்சியிலே காமாட்சியம், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியா வழங்கும் அந்த உமையவழி அருளை பெறுவோமா? ஏன்னா வந்து குப்பையை கூட கோபுரத்துல வந்து வைக்கக்கூடிய அந்த அருள் வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னா மதுரை மீனாட்சிக்கே இருக்கு, இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து அவளை வணங்குறவங்களுக்கு தான் வந்து அருள் செய்யணும், நல்லது செய்யணும்னு கிடையாது. யாரு மனசார வந்து மீனாட்சின்னு ஒரு தடவை நினைச்சிட்டாலே நல்லது செய்வாளா? அப்ப ஏற்பட்ட சிறப்பு. ஏன்னா பன்னிரெண்டு மாசமுமே திருவிழா நடக்கக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தான். இப்ப இந்த மாசம் என்ன நடந்துச்சு, மார்கழி மாசம் அப்படின்னா ஐயா வந்து படி அளந்துட்டு போனாரு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கூட இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் மாதம் அன்று ஐயா எல்லாருக்கும் படி அளந்துட்டு போனாரு. அந்த படி அளந்துட்டு போறப்ப அந்த பருக்கையை எடுத்து நம்ம வீட்டுல அந்த சாப்பாடு வடிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அங்க எப்பயுமே செல்வம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் அதுக்கு பின்னாடி இந்த தேருக்கு பின்னாடியே ஓடுவாங்க, அரிசியை சிந்திட்டுக்கிட்டே போவாங்களாம். எல்லா தெருக்களுக்கும் போய் அம்மாவும் அப்பாவும் சொக்கரும் மீனாட்சியும் படி அளந்து கொண்டே போவாங்களா, அரிசியை சிந்த விட்டுக்கிட்டே போவாங்களா. என்ன காரணம்? அதை எடுத்து வீட்டுல வச்சு வடிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே செல்வ கடாட்சியம் இருக்குன்றதுக்காக இருக்கு இல்லையா? அப்பேற்பட்ட சிறப்பு அந்த மதுரைக்கும் மேல ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இருந்துட்டாலும் கூட அந்த ஒளிப்பதிவு செய்யறதுலாம் தப்பு இல்ல. ஒளிப்பதிவு செய்யறது அது ஒரு எப்ப தம்பி அமைதியா இருக்கணும். ஒளிப்பதிவு செய்யறதெல்லாம் தப்பே கிடையாது. யூடியூப்ல போடுறதுனால நிறைய விஷயம் நிறைய பேர் வெளிநாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறவங்க பார்க்காம தமிழ்நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறவங்களும் பாக்குறாங்க. அதனால வந்து சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த கமெண்ட் வருது இல்லையா, அதுதான் வந்து நடிகர்களுக்கு இல்ல இருக்கட்டும். பொதுவா உங்களை சொல்லல, பொதுவா வந்து சொல்றேன், பாக்குறவங்க எல்லாமே நடிகர்களோட மனசை புண்படுத்துற மாதிரி எல்லாருமே வந்து அவங்களோட திறமையை காட்டதான் செய்யறாங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணதான் செய்யறாங்க. அதனால வந்து இல்ல இப்படி பண்ணிட்டா சரியா இருக்கும், வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கும். மேடையில வந்து ஏன்னா நாலாயிரம் பேர் நாலு கோடி பேர் வந்து டிகிரி படிச்சவங்க இருக்காங்க. ஆனா நானூறு பேர் தான் நடிகர் இருக்காங்க, இருக்கு இல்லையா? அப்படி சொல்லும் போது ஒரு நடிகரா எனக்கு சொல்லும் போது பெருமையா இருக்கு. எல்லாருமே வந்து நடிகராயிட முடியாது, எல்லாருனாலையும் எல்லாரையும் ரசிக்க ரசிக்க வச்சிட முடியாது, இருக்கு இல்லையா? இப்ப அருமையா வாசிச்சாங்க, அருமையா வாசிக்கிறது எல்லாருனாலையும் மேடை ஏறி வாசிக்க முடியுமா? முடியாது. அப்படி திறமையா இருந்தாலும் மேடை ஏற கூச்சமா இருக்கு சில பேருக்கு. அப்படி வந்து மக்களை மகிழ்விக்கிறதுக்காக பண்ணாங்க அப்படின்னா அவங்களை என்கரேஜ் பண்ணணுமே தவிர டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி எப்பயுமே வந்து இந்த கமாண்ட் பண்றது அதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா மத்தவங்க மனசு வந்து நிறைய காயப்படுது, இருக்கு இல்லையா? இருந்துட்டாலும் கூட கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தால் அந்த உமையவளியின் அருளை பெற்றிருந்தாலும் அண்டருக்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம், தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனாலதான் மதுரையின் பதிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடலை புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். பொதுவாகவே பெண்களோட கையை தொடுறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் அனுமதி. ஒண்ணு மருத்துவருக்கு, இன்னொன்னு வளையல்காரருக்கு. அந்த காலத்துல கல்யாணம் நடக்க போகுதுன்னா கிராமத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வளையல்காரரை வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு ஏதாச்சும் தட்சணை மாதிரி கொடுத்து பெண்ணோட கையை பிடிச்சு வளையல் போட்டு சொல்லுவாங்க. என்ன காரணம்? அவர் வந்து வளையல் போட்டுட்டா சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். மதுரையில வந்து வளையல் விற்கும் செட்டியாராக வந்து வளையல் போட்டுட்டாரு சிவபெருமான். அதனால அவர் வந்து வளையல் போட்டுவிட்டா பெண்களுக்கு சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். எத்தனை திருவிளையாடலை புரிந்திருக்கார்? அறுபத்தி நான்கு திருவிளையாடலுமே எங்க புரிந்தார்? மதுரையில தான் அறுபத்தி நான்கு திருவிளையாடலுமே புரிந்தார். அவர் ஆடாத ஆட்டமே கிடையாது. அவர் ஆட்டி வைக்கிறார், நம்ம எல்லாம் ஆடுறோம். அவர் கூப்பிட்டா நம்ம எல்லாம் போயிடுறோம். அதுக்குள்ள எதுக்கு இந்த ஆட்டம், தலைகீழான ஆட்டம்? மத்தவங்கள அழிக்கணும், மத்தவங்கள கெடுக்கணும். எல்லாருமே வந்து உழைச்சு சோறு சாப்பிடணும் தானே வரோம். அந்த சோறு சாப்பிட்றதுக்கு இத்தனை போட்டி. உனக்கு சாப்பாடு கிடைக்குதா அதை சாப்பிட்டு போக வேண்டியதானே. மத்தவங்க தட்டுல இருக்க சாப்பாடை ஏன் நீ பாக்குற? மத்தவங்களையும் அழிக்கணும்ன்ற எண்ணம், எண்ணம் போலதான் வாழ்க்கை. நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கை இருக்கு இல்லையா? இருந்துட்டாலும் கூட
அதெல்லாம் உண்மைதான்,
பெரியவங்க வந்து வாய் திறந்து சொல்லணும், அதான் உண்மை அப்படின்னு.
அதான் உண்மை.
ஆஹ் உங்களோட உங்களோட வந்து உங்களோட எண்ணத்தினாலதான் நிறைய பேரை வளர்த்து விடுறதுனாலதான் இந்த வயசுலயும்,
எந்த வயசுலயும் பூதி பண்ணாம
இவ்வளவு சின்ன வயசுலயும் வந்து பூதி பண்ணல சொல்றேன், நல்லா இருக்கீங்க, இன்னும் வளர்த்துக்கிட்டே இருக்கீங்களே, அதுக்கெல்லாம் திறமை வேணும். இருந்துட்டாலும் கூட அந்த பரம்பொருளை எப்படிலாம் நான் பெற்றிருந்தால், அந்த பரம்பொருளின் அருளை பெற்றிருந்தால் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை விடைவகாலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி.
என்னவா
எனக்கு உடன் பிரவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
இருக்கும்ல,
உம் அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது வள்ளி கிழங்கு தோற்றம் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
பார்க்கும்போதே தெரியுது செல்லமா தான் உன்னை வளர்த்துட்டாங்க.
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடைய என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா, அதை விட பேரழகி ஒருத்தி வரப்போறா.
என்ன சொல்றீங்க?
அவளை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்க எல்லாம் தொப்புக்கட்டின்னு விழுந்துருவீங்க.
நான் இதுவரை அப்படி ஒரு அழகை பார்த்ததில்லை.
அவ்வளவு ஒரு பேரழகு, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி.
வந்துருவாளா? அப்ப சீக்கிரம் வர சொல்லுங்க, அவளை பார்க்கணும்.
ஆஹ் அதுக்கு அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்ல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, உகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை நாமங்கள் இருந்தாலும் இந்த ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேரு.
ஆமா இருக்கு,
ஞான பண்டாரம் எங்க இருப்பாரு? பழனியில தான் இருப்பாரு. நம்ம எல்லாம் பழனிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து பழனிக்கு மாலை போட்டு போற காலம் தானே. ஆமா, அந்த மாசம் தான் பழனிக்கு மாலை போட்டு போறாங்க.
தைப்பூசம்.
நம்ம வந்து மேல ஏறி போயிட்டு இருப்போம். படியில இருந்து சாமியை பார்த்துட்டு கீழே வரவங்க எந்த கோலத்துல பாத்தீங்க? நாங்க ராஜ கோலத்துல தானே பார்த்தோம்.
அப்ப
ராஜ கோலத்துல தான் பார்க்கணுமா?
அப்ப நல்லா இருப்பீங்களா?
ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது. ஆண்டி கோலத்துல பார்த்தா நம்மளே ஆண்டி ஆக்கி விட்டுருவாரு. அப்படியா? ஆண்டி கோலத்துல பார்த்தா ஆண்டி ஆக்கி விட்டுருவாரு. எந்த கோலத்துல அவர் அமர்ந்திருக்காரு? எந்த கோலத்திலயுமே ஆறுபடை வீட்டுல எங்க வந்து ஆண்டியா இருப்பாரு அப்படின்னா பழனியில மட்டும்தான் ஆண்டியா இருப்பாரு. அப்ப எங்க எப்படி இருப்பாரோ, எப்படி போய் அமர்ந்தாரோ அந்த கோலத்தில் பார்ப்பதுதான் சிறப்பு. கடவுள் வந்து ஆண்டியா பார்த்தா நம்ம பிச்சைக்காரங்களாக்கிட்டுறோம். ராஜயோகத்துல பார்த்தா ராஜ அலங்காரத்தை பார்த்தா ராஜயோகம் வந்துருமா? கிடையாது. ஞான பண்டாரம். ஏன் பண்டாரனாலே பொதுவா என்ன சொல்லுவாங்க? ஒண்ணும் இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அர்த்தம் கிடையாது. தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னா தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்போன் என்று பொருள். பண்டாரம்னா தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்போன் என்று பொருள். அப்ப எல்லா செல்வமும் இருக்கிறவரு ஏன் ஆண்டியா போய் பழனியில உட்கார்ந்துருக்காரு? என்ன காரணம்? ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. அப்ப ஐயா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முறை பழனி ஆண்டவரை பார்த்துட்டு வந்தோமானா, ஏன்னா ஒரே கடவுள் யார்? ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னா முருகர் மட்டும்தான். ஞான பண்டாரம்னால்தான் பேர் ஐயாக்கு இருக்கு இல்லையா? அப்பேற்பட்ட சிறப்பு அந்த பழனிக்கு இருக்கு, பழனி ஆண்டவருக்கு. அவரை எப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்காக வந்தேன்?
எதுக்காக?
காவல் பார்க்கணும்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
நீங்க சொன்னா எங்களுக்கு தெரியும்.
காவல் பார்க்க அனுப்பிச்சு விட்டாங்க. எப்பேற்பட்ட காதல், காதல் வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா,
முருகன் முருகன் நீங்க கந்தா கடம்பா கதிர் வேணாம் அப்படின்னீங்க.
எதுக்காக காதலிக்கிறேன்னு சொல்றேன் அப்புறம்.
சரி.
ம்
ஏகே செந்தூரை சேர்ந்த பெரியூர்பட்டி கேப்டன் நாகராஜ் அவர்கள் ஏகே வள்ளியாண்டிக்கு மீனாட்சி அவர்களை பாராட்டி நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கி தெரிவிக்கிறார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா எத்தனையோ கலைகள் வந்தாலும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி கரகாட்டம் சொல்லி எத்தனை கலைகள் வந்தாலும் இன்னும் நாடக கலையை வளர வைத்துக் கொண்டிருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவருமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். திருவள்ளுவர் இருந்து வள்ளலார் வரையும் சொல்லல. நான் வந்திருக்கிறது எதுக்கு? காவலுக்கு. எவ்வளவு சுதந்திரமா என்ன விட்டுருக்காங்க. இப்பெல்லாம் வந்து பெண்களுக்கு அந்த காலத்துல சொல்லுவோம், பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். எது சுதந்திரம் நினைக்கிறீங்க? கலியுகத்துல பெண்களுக்கு எது சுதந்திரம் நினைக்கிறீங்க? நம்ம நினைச்சதை செய்யறது சுதந்திரம்னு சில பேர் நினைச்சிருக்காங்க. ஆண்கள் பைக் ஓட்டினா பெண்கள் பைக் ஓட்டணும். ஆண்கள் வந்து நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு கொடைக்கானல் போனா பெண்கள் வந்து சேர்ந்துக்கிட்டு நாலு பேர் கொடைக்கானல் போகணும். அதுதான் சுதந்திரமா? இந்த காலத்துல எது சுதந்திரம் பெண்களுக்கு அப்படின்னா, எனக்கு இதை செய்ய பிடிக்கலன்னு நான் செய்ய மாட்டேன்னு சொல்றேன் பாருங்க, அதுதான் சுதந்திரம் பெண்களுக்கு. எனக்கு இது பிடிக்கல நான் செய்ய மாட்டேன், இங்க போறதுக்கு எனக்கு பிடிக்கல நான் செய்ய மாட்டேன். அப்ப எதை வந்து செய்ய உனக்கு பிடிக்கலையோ அதை மத்தவங்க சொல்ற பாரு, எனக்கு பிடிக்கல இது வேண்டாம்னு சொல்ற பாரு, அதுதான் சுதந்திரம் பெண்களுக்கு. பெண்களுக்கு வந்து முத முத சுதந்திரம் கொடுத்த நாடு எது? கேட்டா எந்தெந்த நாடையோ சொல்லுவீங்க. யாரு? தமிழ் சமுதாயம் மட்டும்தான் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த முதல் நாடு. எப்படி? அந்த காலத்திலேயே சுதந்திரம்லாம் வாங்குறதுக்கு முதல்லயே நாற்பத்தி ஏழு இலக்கிய எழுத்தாளர்கள் வந்து நம்ம நாட்டுலதான் இருந்திருக்காங்க தெரியுமா? அப்படி சுதந்திரம் இல்லைன்னா மதுரையை கண்ணை எரிச்சிருப்பாள.
என்னடா வந்து நீ நியாயம் சொல்ற அப்படின்னு சொல்லி மதுரையே உரிக்கிற எரிக்கிற உரிமை யார் கொடுத்தது பெண்ணுக்கு? அப்ப அந்த காலத்திலேயே சுதந்திரம் வந்துருச்சு. இல்ல பாஞ்சாலி நிக்க வச்சு எல்லாத்தையும் கேள்வி கேட்டிருப்பாள, சுதந்திரம் இல்ல பெண்களுக்கு அப்படின்னா பாஞ்சாலி நிக்க வச்சு கேட்டிருப்பாள, என்னை தோற்று அவரை தோற்றாரா இல்ல அவரை வைத்து என்னை தோற்றாரான்னு கேட்டு விட்டா. என்ன சொன்னாங்க பதிலு? அம்மா அது எப்படிமா உன்னை வச்சு அவரை தோப்பாரு, அவரை வைத்து தோற்ற பிறகுதான் தர்மர் உன்னை வைத்து தோத்தாருன்னு சொன்னாரு. சொன்னோட என்ன, அவனையே வச்சு அவன் தோத்துட்டான், என்ன வச்சு ஆடுறதுக்கு அவன் யாருடா? நான் எங்க அம்மாவோட எங்க அப்பாவோட பிள்ளை, நியாயப்படி பார்த்தா. அப்ப அது என்ன பேச்சு அப்படின்னா, பக்க அந்த காலத்திலேயே பேசுனது அவங்க என்ன பேச்சு அப்படின்னா விவாகரத்து பேச்சு. அப்ப பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம நாட்டுலதான். எந்த நாட்டிலேயாச்சு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நமக்கு பிடித்த உடையை அணிந்து கொண்டு பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு வந்திருக்காங்களா? நம்ம நாட்டுல வந்தாங்க. நம்ம தமிழ் சமுதாயத்துல இருந்துச்சு. யாரு? ஆண்டாளாகப்பட்டவள். மார்கழி மாதம் முழுவதுமே தனக்கு பிடித்த ஆடையை சுதந்திரமாக அணிந்து கொண்டு பாடலை பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு ஊர்வலம் வருவாங்களா பெண்கள்லாம். அப்பெல்லாம் யாரும் சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடியே பெண்களுக்கு சுதந்திரம் வந்துருச்சு. ஆனா அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன கூட தான் எங்க அப்பா விட்டுருக்காரு காவலுக்கு. நான் காவல் பார்க்க வந்திருக்கேன், காவல் பார்க்க வந்திருக்கேன் கிடையாது.
ஆ, அதான் உண்மை, அதான் உண்மை. ஆ,
உங்ககிட்ட சொன்னா நான் காதலிக்க வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? என்னங்க முருகன் மேல பக்தரா இருக்கீங்க?
ஆமா, அப்படி கிடையாது.
ஆ, ஆ,
நீங்கெல்லாம் வச்சிருக்கிறது பக்தி, நான் வச்சிருக்கிறது பக்தியும் மீறி. எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லு, புனிதமானது.
அதையும் பெரியா, அதையும் தாண்டி என்னது?
காதலிக்கிறேன்னு சொன்னோனே வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருந்தீங்க, என்ன காரணம்?
நான் தான் சொன்னேன்ல, யாரை காதலிக்கிறீங்க
என்னன்னு? யார காதலிக்கிறேன்? முருகரை தான் காதலிக்கிறேன்னு சொல்லியாச்சுல்ல.
சொன்னீங்கல்ல? சொன்னீங்கல்ல?
காது செவிட
இல்லைங்க, சொன்னீங்கல்ல?
முருகரை தான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எதுக்காக காதலிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்களா? உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன். என்ன சிரிக்கிறீங்க? உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன். நாளைக்கே முருகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி,
நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா வருவீங்கல்ல?
வருவோம் வருவோம் வருவோம்.
எல்லாரும் வந்தீங்கன்னா உங்க எல்லார் கையிலையும் ஓடு கொடுத்து அனுப்புவேன்.
அம்மா தாயே.
அம்மா தாயே. ஏமா ஏமா அந்த நிலைமைகளுக்கு வரணுமா?
முருகா பிச்சை எடுக்கிறதுக்கா? அப்படி நிலைமையில உங்க கொண்டு போய் நிப்பாட்டுவேனா? உங்களை எந்த நிலைமையில கொண்டு போய் நிப்பாட்டுறேன் கிடையாது.
ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
என்ன பிச்சை எடுத்து திருவோடா கொடுத்து அனுப்புவேன் கிடையாது. அந்த சிதம்பரத்துல இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் இருக்கே, அத கல்யாணம் ஆன உடனே எங்க மாமனார் தானே சிவனு, ஆஹ் அவர்கிட்ட இருந்து சொத்தை எழுதி வாங்கிட வேண்டியதா.
சரி,
அப்ப ஒரு ஒரு ஓடா உங்களுக்கு எல்லாம் தங்க ஓட்டை பிச்சு கொடுப்பேன், நீங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்களா?
வாங்கிக்கங்க.
அப்புறம் நாங்க பூரா உள்ளதா இருக்கணும். அது பூரா அறநிலைத்துறைக்கு சொந்தமானது.
அப்படி கிடையாது. நம்ம குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டா அவங்க வந்து எப்படி நம்ம நிப்பாட்டுவோம்?
நீங்க முருகனை மனைவின்னு சொல்லும் பொழுது தெரியாம எங்களுக்கு கொடுங்க.
ஆஹ் அததான் சொல்றேன், நம்ம குடும்பத்துக்கு தனியா கொடுப்போம்ல அப்படின்னு சொல்றேன். எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல் உங்களை மாதிரி வந்து. சரி, நீங்க எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
என்னங்க அதை பத்தி தெரியாம வளர்ந்துட்டேங்க. அந்த பாக்கியமே இல்லை. எந்த பொம்பளையும் நான் விரும்பினதும் இல்லை, எவனும் என்னை விரும்பினதும் இல்லை.
ஆஹ் ஆனா நான் காதலிச்சேன். எத்தனை வயசுல தெரியுமா? எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன்.
யாரு? ஓ
உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுனா அவரை தான் கட்டுவேன்,
இல்லைனா
இல்லைன்னா
இல்லைன்னாலும் அவரை தான் கட்டுவேன்.
என்னது?
அத்தாடி வாயிலே வெட்டு வரான் கட்டலனா. இப்படிலாம் கடவுளை பேசலாமா? எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல் சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சந்திக்கணும். நேத்து யாரோட நினைவு நாள்? ஏன்னா பன்னெண்டு மணியை தாண்டிருச்சு.
ஆமா.
யாரோட நினைவு நாள்? ஏன்னா வந்து இறைந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட அந்த வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் யார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள்ன்றது தெரியறதை விட நன்றி. கேப்டன் சொன்னாதான் அதிக பேருக்கு தெரியும். அவர் ஒரு அரசியல்வாதியா இருந்துட்டு போறாரு, அவர் வந்து இந்த கட்சியில இருந்தா.